ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ லேட்டஸ்ட் மாடலில் இருக்கிற இந்த கொலுசுகள் எல்லாமே உற்பத்தி விலைக்கே உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொன்னால் நம்ப முடியுதா? அதுவும் 75 85லேருந்தே உங்களுக்கு இந்த கொலுசெல்லாம் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக யாராலையுமே நம்ப முடியாது. ஆனால் அதாங்க உண்மை. உங்களுக்கு குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்து சைஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த சைஸாக இருந்தாலுமே ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரு பொருள் வேணாலும் வீட்டில் இருந்தபடி ஃபோன் கால் பண்ணி கூட நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இந்த கொலுசு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 285 ரூபா மட்டும்தான். சிங்கிள் முத்து வச்சிருந்தாலும் சவுண்ட் எஃபெக்டை பொறுத்த வரைக்குமே நம்ம ரியலா நம்ம கோல்டு வாங்கினா எப்படி இருக்குமோ, சில்வர் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஸோ சில்வர் கொலுசுல உங்களுக்கு பக்காவா டிசைன் பண்ணியிருப்பாங்க. இதோட ரேட் வெறும் 285 ரூபாய் மட்டுமே. இது வந்து ஃபுல்லாவே நல்லா ஒரு சல் சல்னு சங்கிலி வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே நேரத்துல திக்னஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் பெருசாவே இருக்கு. ரொம்ப அழகான கொலுசு. சவுண்ட் எஃபெக்ட்டும் உங்களுக்கு ரியல் சவுண்ட் எஃபெக்ட் வரும். சரிங்களா? இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 345 ரூபா மட்டும்தான். யாருக்கு பிடிச்சிருந்தாலும் ஆர்டர் பண்ணுங்க. எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்கு. இது எல்லா இடத்துலயுமே வந்து சவுண்ட் எஃபெக்ட் கொடுத்துருப்பாங்க. அதாவது கொலுசு வந்து பாத்தீங்கன்னா முத்து வச்சிருப்பாங்க. ரியல் சவுண்ட் எஃபெக்ட் வரும். சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு அழகான கொலுசு. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 325 ரூபா மட்டும்தான். வெள்ளியில என்ன வெயிட் இருக்குமோ, என்ன மாதிரி குவாலிட்டி நம்ம எதிர்பார்ப்போமோ எல்லாமே இதுல எதிர்பார்க்கலாங்க. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இந்த கொலுசு பாருங்க, நல்லா கல்யாண பொண்ணுக்கெல்லாம் போட்டு விடலாம். கொத்தமல்லி கொலுசு சொல்லுவோம் இல்லைங்களா, சவுண்ட் எஃபெக்ட்லாம் வராதுங்க, சவுண்ட்லாம் வராது. அதே நேரத்துல முத்து நல்லா சல் சல்னு வந்து கேக்குற மாதிரியான டிசைன்ல முத்து வச்சிருப்பாங்க. சவுண்ட் வராது. ரொம்ப அழகா இருக்கும். பட்டாடை டிசைன்ல இந்த கொலுசு உங்களுக்கு வேணும்னா நீங்க வாங்கிக்கலாம். இதோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 465 ரூபா மட்டும்தான். 465 ருபீஸ் ஒன்லிங்க. இந்த கொலுசு பாருங்க, இது வந்து ஃபுல்லாவே அரும்பு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. மெல்லிசா இருக்கும். ஒரே ஒரு சிங்கிள் முத்து வச்சிருக்காங்க பாருங்க, அழகா இருக்கு இல்லையா? இதோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 245 ரூபா மட்டும்தான். 245 rupees only. எல்லா சைஸுமே இருக்கு. குட்டீஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நீங்க என்ன சைஸ் கேட்டாலுமே அவைலபிள் இருக்குங்க.
இந்த கொலுசு பாருங்கள், பட்டாடை கொலுசு. நல்லா கல்யாண பொண்ணுங்களுக்கெல்லாம் போடுற மாதிரி நல்லா திக்காக கொடுத்துருப்பாங்க. இதே வந்து முத்து கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த முத்து வந்து ஒரு 3-4 லேயரில் கொடுத்துருக்காங்க. 3-4 முத்து வச்சா எந்த அளவுக்கு சவுண்ட் வருமோ அந்த சவுண்டு தான் வரும். பட் நல்லாயிருக்கும் குவாலிட்டி உங்களுக்கு. ரொம்ப ஒரு சூப்பரான கொலுசு. இதை வந்து ரியல் நம்ம வந்து சில்வரில், அதாவது வெள்ளியில் வாங்கணும்னா 40,000 ரூபாய் ஆகுங்க. 40,000 ரூபாய் குறையாமல் வாங்கணும். ஆனால் நம்மளோட கடையில் இதோட ரேட் வெறும் 485 ரூபாய் மட்டும்தான். 485 ருபீஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்துட்ருக்க இந்த கொலுசு பாருங்கள், மாங்காய் கொலுசு. முத்து வந்து ஒரு 3 முத்து வச்சுருப்பாங்க. அதுக்கான சவுண்ட் எஃபெக்ட் மட்டும் வரும். வெள்ளியில் நம்ம எந்த மாதிரியான இடையில எதிர்பார்ப்போமோ அதே மாதிரி செஞ்சுருப்பாங்க. நல்லா ஃப்ளெக்சிபிள் ஆகிற கொலுசு. ஸோ இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 325 ரூபாய் மட்டுமே. 325 rupees only. இந்த மேங்கோ கொலுசில் உங்களுக்கு ஐம்பொனில் வேணும் கொலுசு, அதாவது எனக்கு வந்து கோல்டு மாதிரியான ஒரு லுக்கில் வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குங்க, வாங்கிக்கலாம். இந்த கொலுசு பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கிலி குட்டி குட்டி லேயரில் 3-4 லேயரில் சங்கிலி கொடுத்துருக்காங்க. எனாமல் ஒர்க் கொடுத்து பீட்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம முத்து கேட்போம் இல்லையா, அந்த முத்து இதில் எத்தனை முத்து இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி சவுண்ட் எஃபெக்ட்டும் இருக்கும்.
இதோட ரேட் வந்து உங்களுக்கு வெறும் 325 ரூபாய் மட்டுமே. 325 rupees only. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இதெல்லாம் கருத்தெல்லாம் போகாதுங்க. ரெகுலர் யூஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கொலுசு பாருங்கள், நல்லா சல் சல்னு உங்களுக்கு ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக முத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து நம்ம ஒரிஜினலாக வந்து வெளியில் வாங்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 35,000 40,000 சொல்லுவாங்க. பட் நம்ம கடையோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இது வெறும் 460 ரூபாய் மட்டுமே. 460 rupees only. யாருக்கு தேவைப்படுதோ வாங்கிக்கோங்க. ரியல் சவுண்ட் எஃபெக்டில் சூப்பராக 3 லேயர் முத்து வச்சுருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? கொலுசு வந்து எனாமல் ஒர்க்கில் முத்து வச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா சல் சல்னிட்டு உங்களுக்கு ரொம்பவே அழகான சவுண்ட் எஃபெக்டோடு கிடைக்கும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 365 ரூபாய் மட்டுமே. அதாவது 365 rupees only. எல்லா சைஸுமே இருக்குது. இதில் வந்து ஒரு 2 வயசு குழந்தைங்கள்லேருந்து உங்களுக்கு பெரியவங்க 12, 12.5 வரைக்குமே சைஸ் இருக்குங்க. அடுத்து இந்த கொலுசு பாருங்கள். நம்ம நல்லா வந்து பட்டாடை கொலுசுலேயே ஃபுல்லாக சல் சல்னு முத்து வச்சு பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகான ஒரு கொலுசு. கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே வருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நம்ம ரியலாக வந்து வெளியில் வாங்கணும் அப்படின்னா 36,000 40 ரூபா கிட்ட வந்துருங்க. ஆனால் இது உங்களுக்கான
எனக்கு சங்கிலி வச்சதோ முத்து வச்சதோ வேண்டாம், பிளெயினாக வேணும் அப்படின்னா இந்த கொலுசு ட்ரை பண்ணுங்க. நல்லா சிம்பிளி சூப்பர்னு சொல்லுற அளவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட ரேட் வந்து உங்களுக்கு 265 rupees only. 265 ரூபாய் மட்டுமே. குட்டி குட்டியாக செயினில் உங்களுக்கு பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நம்ம முத்து வச்சிருக்கோம் இல்லையா, அது ஃபுல் முத்து. நல்ல சவுண்ட் எஃபெக்ட் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கொலுசை வாங்கிக்கலாம். இதோட ரேட் வந்து 285 ரூபா வருங்க. 285 rupees only. Size இருக்கு. அடுத்து இந்த கொலுசு பிளாக் பீட்ஸ் கொலுசு, குட்டியான ஒரு செயின்ல அழகா வந்து கஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும். சரிங்களா? இந்த கொலுசு யாருக்கு தேவைப்படுதோ வாங்கிக்கோங்க. எல்லா சைஸுமே இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 185 ரூபாய் மட்டுமே. 185 rupees only. கொலுசு வந்து குட்டி குட்டியா லேயர் வச்சு சங்கிலியில கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு எனாமல் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இதோட ரேட் வந்து 265 ரூபாய் மட்டும்தான். 265 rupees only. எல்லாத்துலயும் சைஸ் இருக்கு.
முத்து வச்ச கொலுசு தாங்க. முத்து ஃபுல்லாகவே வந்து குட்டியான சங்கிலியில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் முத்து நல்ல ஒரு சவுண்ட் எஃபெக்டோட வேணும்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ண வேண்டிய ஒரு கொலுசு தான். இதோட ரேட் வந்து 245 ரூபாய் மட்டுமே. 245 rupees only. எல்லா சைஸும் அவைலபிள் இருக்குது. 2-3 முத்து வச்சுருக்காங்க. இதே மாதிரி மெலிசா வருதுங்க. எனாமலும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுவும் வந்து குழந்தைங்க சைஸ்லேருந்து பெரியவங்க சைஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. இதோட ரேட் வந்து 185 ரூபாய் மட்டும்தான். 185 rupees only. இந்த கொலுசில் கல் வச்சுருப்பாங்க. குட்டி குட்டியாக வந்து கல் வச்சுருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து உங்களுக்கு 245 ரூபா மட்டும்தான். அதாவது 245 rupees only.
இதுலேயும் சைஸ் நீங்கள் கேட்டிங்கன்னா அவைலபிள் இருக்குங்க. சைஸ் வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? நல்லா வந்து வெளியிலலாம் போட்டு போகும்போது சல் சல்னு உங்களுக்கு சவுண்ட் வரல அப்படின்னாலுமே குவாலிட்டியில் இந்த கல் வச்சுருக்கிறதுனால நல்லாவே ஜொலிக்கும். வைரம் எப்படி ஜொலிக்குமோ அந்த மாதிரி நல்லாவே ஜொலிக்கும். செயின் டிசைன் இருக்கு இல்லையா, அதுலேயே கொலுசு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து உங்களுக்கு அதாவது கோல்டு மாதிரி உங்களுக்கு வேணும், ஐம்பொன் கொலுசில் வேணும்னாலும் அவைலபிள் இருக்குங்க, வாங்கிக்கலாம். இதில் வந்து ஒரு சிங்கிள் முத்து கொடுத்து ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 185 ரூபா மட்டும்தான். அதாவது 185 ருபீஸ் ஒன்லி. இந்த கொலுசு வந்து செயின் டைப்லேயே வருங்க, எந்த முத்தும் கிடையாது. இதில் வந்து முத்து வச்சுருப்பாங்க, பட் சவுண்ட் எஃபெக்ட்லாம் வராது. சரிங்களா? இதோட ரேட் வந்து 185 ரூபா மட்டும்தான். எல்லா சைஸுமே நீங்கள் வாங்கிக்கலாம்.
கொலுசு பாருங்க, இது வந்து நல்லா அப்படியே உங்களுக்கு வெள்ளி மாதிரியே இருக்கு பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கும். வெயிட்டும் வந்து வெள்ளியில எப்படி ஒரு வெயிட் வருமோ அதே வெயிட் தான் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ஒரு சூப்பரான குவாலிட்டி. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 325 ரூபாய் மட்டுங்க. 325 ரூபாய், அதாவது 325 ருபீஸ் ஒன்லி.
இந்த கொலுசு பாருங்கள், குட்டி குட்டி டாட் வச்சு எனாமல் கொடுத்து உங்களுக்கு நல்லா ஒரு அழகாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. செயின் டைப்லையும் இருக்குது. சிங்கிள் முத்து உங்களுக்கு இந்த இடத்துல மட்டும் க்ளோஸ் பண்ணுற இடத்துல முத்து கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து 235 ருபீஸ் ஒன்லி, 235 ரூபாய் மட்டுமேங்க. யாருக்கு வேணுமோ வாங்கிக்கலாம்.
அடுத்து நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கொலுசு வந்து நம்ம செயின் வச்சுருக்கோம் இல்லையா, அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. டிசைன் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப அழகாக இருக்குங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே அவைலபிள் இருக்குது. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 165 ரூபாய் மட்டுமே. இதில் எந்த கொலுசு உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். என்ன சைஸ் வேணும்னு மென்ஷன் பண்ணி சொல்லுங்கள். இல்லை எனக்கு சைஸ் தெரியாதுப்பா, நான் எப்படி இந்த கொலுசு வாங்குறது, என்னோடய சைஸே என்னென்னு எனக்கு தெரியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா வெரி சிம்பிள். நம்ம வீட்டில் வந்து எல்லார் வீட்லேயும் ஸ்கேல் இருக்கும் இல்லைங்களா? ஸோ பிள்ளைங்கள்லாம் படிக்கிற ஸ்கேல் இருக்கு இல்லையா, அதில் நம்மளோட பழைய அந்த என்னது பழைய கொலுசு இருக்குது இல்லைங்களா, பழைய கொலுசாகட்டும் இல்லைன்னா நம்ம காலை நூலில் கூட அளந்து அந்த நூலை வந்து அந்த ஸ்கேலுக்கு பக்கத்தில் அப்படியே வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து சைஸ் கரெக்டான சைஸ் என்னவோ அதை நாங்கள் உங்களுக்கு அமுச்சு வைப்போம். அப்படி இல்லைன்னா பழைய கொலுசை வச்சு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. அதாவது ஸ்கேலுக்கு பக்கத்தில் அந்த பழைய கொலுசை வச்சு 10 இன்ச் வருதா இல்லை 8 இன்ச் வருதா, அதாவது மேக்ஸிமம் பெரியவங்க சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9, 9.5, 10, 10.5, 11, 11.5, 12, 12.5 இதுதான் பெரியவங்க சைஸ் வரும். குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 6, 7 இந்த மாதிரி சைஸில் வரும். ஸோ யாருக்கு என்ன சைஸ் தேவைப்படுதுனாலுமே எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்குது. அந்த பிளாக் பீட்ஸ் வச்சு கொலுசு இருக்குது இல்லைங்களா, மேலேயே தெரியுது பாருங்கள், அதுதான் உங்களுக்கு 75 ரூபா. ஸோ 75 ரூபா கொலுசு, 85 ரூபா கொலுசு எல்லாமே உள்ளே இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுதுங்கிற பட்சத்தில் எவ்வளோ குவான்டிட்டி வேணுனாலும் அவைலபிள் இருக்குது, வாங்கிக்கலாம். நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.